நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேனி மக்களவை தொகுதியில பாஜக கூட்டணியில போட்டியிட்ட அமமுகவினுடைய தலைவர் டிடிவி தினகரனை ஆதரிச்சு பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேனியில பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் தெரிவித்த கருத்து என்னன்னா, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு eps தலைமையிலான அதிமுக இருக்காது அப்படின்ற மாதிரியான கருத்தை அவர் முன் வச்சிருந்தார். பரவலாக ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட கருத்து. ஒரு கட்சியினுடைய தலைமை மாற்றக்கூடிய அளவிற்கான செல்வாக்கு அதிகாரம் அப்படிங்கிறது பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலைக்கு இருக்குதா, இல்ல ஒரு கட்சியினுடைய உள் விவகாரங்களை பூந்து இந்த மாதிரியான கருத்து தெரிவிக்கிறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு செயல் அப்படின்றலாம் பலவாறாக விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் இப்ப வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் இதையெல்லாம் மெய்ப்பிக்கும் விதமாக அவர் என்ன சொன்னாரோ அது நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கா அதிமுகவில் குறிப்பா அப்படின்ற மாதிரியான பார்வை அரசியல் நோக்கர்களால் வைக்கப்படுது. கடந்த மே பன்னிரெண்டாம் தேதி எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய பிறந்த தினம். பல தலைவர்களும் அதிமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியோட அவரை வாழ்த்தி கொண்டாடினாங்க அந்த தினத்தை. மாற்று கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. குறிப்பா பாஜகவிலிருந்து அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சார், வானதி சீனிவாசன் தெரிவிச்சிருந்தாங்க. இதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய், நடிகர் விஜய் அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். நன்றி தெரிவிக்கும் ஒரு அறிக்கையில பாஜகவை சேர்ந்தவர்களை தவிர்த்துட்டு நடிகர் விஜய்க்கும் மற்ற நபர்களுக்கும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நன்றி தெரிவிச்சிருந்தார். இந்த தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி இந்த விஷயத்திலிருந்து கூட்டணி அப்படிங்கிறது உருவாகும் அப்படின்ற பேச்சு உருவாகி இருக்கு. என்னதான் தான் ஒரு அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும், இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி வாகை சூடக்கூடிய முதலமைச்சராக ஆகக்கூடிய அளவிற்கான திறன் அப்படிங்கிறது நடிகர் விஜய்க்கு இருந்தாலும் பரவலா அப்படிதான் பேசப்படுது. ரெண்டாவது, திராவிட கட்சிகளுக்கான மாற்றா அவரை பார்க்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய இடத்தை விட இன்னும் மேல அவங்கள பார்க்கறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா நான் கூடவே இருந்து நண்பனாக இருந்து அந்த அரசியல் செய்யக்கூடியவர்களை சமாளிக்கக்கூடிய வியூகங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத ஒரு தேடல விஜய் அவர்கள் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இதற்கான பலம் சேர்க்கும் நிகழ்வா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை முன்னிறுத்துறாங்க. ஏன் அவர்களால் இருவருமே சினிமா துறையை சார்ந்தவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் ஏற்கனவே களம் கண்டு வருகிறார். அரசியல்ல பல எதிரிகளையும் பார்த்து அவர் நின்று விளையாடி வருகிறார். சோ அவர் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது பேசப்படுது. இதை தாண்டி அதிமுக விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கான விருப்பத்தில் இருக்கிறது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கடந்த loksaba தேர்தலில் பாஜக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவை கோரியதாகவும் அதை அவர் சரியான பதில் சொல்லல அப்படின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அப்போதே திமுக நடிகர் விஜய் அவர்களுடைய ஆதரவை கோருவதற்கான முயற்சிகளை எடுத்தது. தன் கூட்டணியில் இருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்களை வச்சு அந்த காய் நகர்த்தது அப்படின்ற தகவல் வந்தது. உண்மையா என்றது தெரியல.
ஏன்னா இருவரும் நடிகர் இருப்பதால், இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய கூட்டணியும் கமலஹாசன் இருக்கிறதுனால அந்த நகரத்துல திமுக செஞ்சது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்தது. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படின்றது நமக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது இன்னும் கடுமையாக இருக்கும். விஜய் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, தன்னுடைய கட்சியை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த மனுவையும் அவர் கொடுத்துட்டாரு. கட்சியினுடைய பொறுப்புகள் யார் யார் இருக்க போறாங்க, தலைவர் நான் தான், பொதுச்செயலாளர் புசியா இருப்பாரு, இன்னும் சில நிர்வாகிகளுடைய பேரையும் குறிப்பிட்டு ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்றதுக்கான முயற்சிகளை அவர் ஏற்கனவே விண்ணப்பம் கொடுத்துட்டாரு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தா சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பண்ணி அவருக்கான சின்னம் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்த ப்ராசஸ்ல போடும். இப்படியாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை எதிர்நோக்கி அதிமுக செயல்படுகிறதா அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கும் போது, ஆனால் ஜூன் நான்கு அதுக்கு முன்னாடியே அதிமுகவினுடைய இந்த தலைமையே காணாமல் போகும் அப்படின்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் தெரிவித்த கருத்து அப்படிங்கிறது புயலை கிளப்பியிருக்கு, சூட்டை கிளப்பியிருக்கு, நெருப்பு பத்த வச்சிருக்கு. மே பன்னெண்டாம் தேதி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது அந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சு முன்னாள் அதிமுக இருந்தவர் அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் முன்னாள் அதிமுகவிலே அமைச்சராக இருந்தவர். அவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவருக்கு வாழ்த்து சொல்வது அப்படிங்கிறது திமுகவினுடைய மரபுன்னு சொல்லிட்டு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு கூடவே ஒரு ஒரு பற்ற வைக்கும் நெருப்பு ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் பதிவு பண்றார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையிலோ அல்லது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையிலோ அதிமுக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த வேலையை திமுக செய்யாது, பாஜக செய்யும் அப்படின்னு அவர் தெரிவித்த கருத்து ஏற்கனவே எரிகின்ற நெருப்புல எண்ணெய் ஊற்றியது போல இருந்தது. முன்னதாகவே செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார். அவர் தன்னுடைய இது அதிமுகவில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட மூத்தவர், அனுபவம் வாய்ந்தவர், எம்ஜிஆர் காலத்து அதிமுக விசுவாசி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கு அவர் உடனே மறுப்பும் தெரிவிச்சு விளக்கமும் கொடுத்திருந்தார். தன்னுடைய இல்ல திருமண விழா அந்த ஏற்பாடுகளின் போது கூட அவர் வெளிப்படையா அறிக்கை கொடுத்திருந்தாரு. நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் இயக்கத்துல பணியாற்றி வரேன், எதிர்கட்சியை சார்ந்தவர்களோட எதிர் இயக்கத்தை சார்ந்தவர்களோட என் மேல் குறை சொல்ல முடியாத அளவிற்கான அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் வாழ்க்கையை நான் வாழ்ந்து வரேன், ஏன்னா என்னைக்குமே அதிமுக காரன் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்தார். திரும்ப திரும்ப அவர் மேல் இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது அப்படின்றப்போ இது உண்மையிலே நடந்துருமோ அப்படின்ற மாதிரி அதிமுகவை பற்றிய பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் வைத்த போது அதிமுகவிலிருந்து இதற்கு எதிராக பதில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். அதிமுகவிலிருந்து தாய்ப்பாலை குடித்துவிட்டு திமுகவிற்கு சென்ற பிறகு விஷப்பாலை கக்கி வருகிறார் அப்படின்ற மாதிரியான கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஆனா அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னது போல அதிமுகவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு பார்வையை பொதுப்படையா வச்சோம் அப்படின்னம்னா, அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை பற்றிய கடந்த கால ஒரு நிகழ்வுகள், கடந்த கால வரலாறு அப்படின்றது பார்த்தோம்னா, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அவர் அதிமுக விசுவாசியா இருந்திருக்கார். அடுத்து அடுத்தது புரட்சி தலைவர் அவர்கள் விசுவாசியாக இருந்திருக்கார். இப்போ ரீசெண்டா jayalalitha அவர்களுடைய மறைவிற்கு பிறகு செங்கோட்டையன் எதிர்த்து களம் காண்பார், சசிகலா அவர்களுடைய தலைமை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே செய்யல. அவர் பொதுவாகவே பார்க்க போனா தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படக்கூடியவராக தன்னுடைய அந்த அரசியல் வாழ்க்கையில அவர் என்னைக்குமே பறைசாட்டி கொண்டதில்லை. அவர் வியூக வகுப்பாளராகவும் ஒரு தொண்டனுக்கான ஒரு தலைவனாகவும் தான் அவர் இருந்திருக்கிறார். சோ அவர் அதிமுகவுடைய தலைமை அப்படின்ற போட்டியிலேயோ இல்ல விருப்பப்பட்டோ நகர்கள் நகர்த்துவார் அப்படின்றது கேள்விக்குறிதான். ரெண்டாவது, எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வருவார்களா அப்படின்ற பார்வை முன் வச்சு அப்படின்னம்னா நிச்சயமா அவர் தலைமை பொறுப்புக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் பார்க்கலாம். அதற்கான காரணிகள் என்ன, தன்மேல் உள்ள வழக்குகள், குற்றச்சாட்டுகள், இதையெல்லாம் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இந்த கருத்துக்களை அவர் சாதகமா பயன்படுத்துகிறார் அப்படின்ற கருத்தை வேணா நம்ம முன்வைக்கலாம். இதை தாண்டி எஸ்பி வேலுமணி, தங்கமணி மற்றும் எடப்பாடி கே பழனிசாமி இவர்களுடைய அந்த நட்பு, அதை தாண்டி சில உறவுகள் அப்படிங்கிறது அது பின்னி பிணைஞ்சிருக்கு. இதை உடைத்துக் கொண்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வருவார் அப்படின்றது உண்மையிலேயே நகைப்புக்குரியதாக நம்ம பார்க்கலாம். அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய சொன்ன கருத்தினுடைய பார்வையிலிருந்து பார்க்க போனா அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்லயே அப்படியே சிறைப்பட்டு கிடக்கணும், அதிமுகவினுடைய எதிர்ப்பு, அதிமுகவை நம்பாத நிலைமை அப்படிங்கறதான் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சொல்றார் அப்படின்ற பார்வையை நம்ம முன்வைக்கலாம். இதை தாண்டி திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, எப்பயுமே ஆளும் கட்சி மேல மக்களுக்கு ஒரு சங்கடம், இப்போ உதவித்தொகை எனக்கு கிடைக்கலன்ற மாதிரியான ஒரு எதிர்ப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, குற்றச்சாட்டுகள், அதிகாரிகளுடைய செயல்பாடு, அரசியல்வாதிகளுடைய கருத்துக்கள், இப்படியெல்லாம் வரும்போது இதையெல்லாம் பூசி மொழிகி அதிமுக பக்கமே கவனத்தை திருப்பி விட்டு திமுக பக்கம் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளையும் அதனுடைய விமர்சனங்களையும் மறைப்பதற்கான முயற்சியாக கூட இது இருக்கலாம் அப்படின்றது அவருடைய சொன்ன கருத்தினுடைய பார்வையிலிருந்து பார்த்தோம்னா ஏன் வைக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி எழுகிறது. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோ செங்கோட்டையன் விளக்கத்தை கொடுத்துட்டார், எஸ் பி வேலுமணி அவர்களோ இதுவரை இது சம்பந்தமான விஷயங்கள்ல எதுவுமே வெளிப்படையான அறிக்கையோ இல்ல ஒரு தகவலையோ தகவலையோ பகிர்ந்துக்கல. குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இந்த விஷயமா எந்த விதமான கருத்துமே தெரிவிக்கல. இதுல இருந்து அவருடைய மனநிலை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, இந்த மாதிரியான கருத்துக்கள் யூகத்தின் அடிப்படையிலோ இல்ல வேற ஏதேனும் சான்றுகள் அடிப்படையோ அவங்களுக்கு வரக்கூடிய தகவல் அடிப்படையோ ஏதோ ஒண்ணு வருது. ஆனால் இது எதற்குமே நாமளா எதிர்வினை ஆற்றினோம் அப்படின்னம்னா இது எப்படி போய் முடியும் அப்படின்ற கணக்கு. இது ஒரு செஸ் விளையாட்டு இல்ல, இதை நகர்த்தினா இதை தான் நகர்த்துவாங்க இல்லை, அவங்க வேற ஏதாவது நகர்த்துனாங்கன்னா அந்த பிரச்சனை வேற மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அமைதியா இருக்கட்டு இருந்துட்டு யார் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில அவங்க அவர் இருக்கிறாரா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரா அப்படின்றது அப்படின்றது இருக்கு. இதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்பவே டஃபா இருக்க போகுது அதிமுகவுக்கு. எட்டு முறை தோல்வி, இந்த முறையும் ஒன்றிரண்டு சீட்டுகள் பெற்று ஒரு வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது பாஜகவை விட குறைவான வாக்கு சதவீதம் அப்படின்றது அதிமுக பதிவு பண்ணுச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய பேரிடியாக இருக்கும். ஆனால் அதிமுக இரட்டை இலை இருந்தும் jayalalitha அவர்கள் தலைமையேற்றிருந்தும் தோல்விகளை சந்தித்திருக்கிறது, அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறது அப்படின்றதான் பார்க்கப்படுது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது வேட்பாளர்கள், முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு வேட்பாளர்கள் தேர்வுல எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் நிர்வாகிகளையுமே கூப்பிட்டு சீட்டுகள் கொடுக்கும்போது அண்ணே எனக்கு சீட்டு கொடுத்துறாதீங்கன்னு அப்படின்ற மாதிரியான மீம்ஸ் எல்லாம் போட்டு நிறைய வெளியில வந்தது. அதாவது அதிமுகவில் சீட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்தது. அந்த அளவுக்கு இருக்கும்போது யாரையாவது ஒருத்தர் நாற்பது தொகுதிகளையும் நிறுத்தி ஆகணும், வெற்றி பெறக்கூடிய முனைப்பில் இருந்தாகணும். ரெண்டாவது, பாஜகவிலிருந்து நம்ம வெளிவந்தாச்சு, இன்னும் சொல்ல போனால் திமுக வைக்கக்கூடிய இந்த கள்ள கூட்டணி அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லும் விதமாகவும் இந்த களத்துல பணியாற்றணும் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு முடிவெடுத்துதான் பணபலம் கொண்டவர்களை நிறுத்தினாரு. அது ஓரளவுக்கு தகராறு இருந்தாலும் ஒரு தலைமையாக அவர் செய்தது சரிதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன். இதை தாண்டி தேர்தலில் அவர் ஆற்றிய அளவிற்கான பணியை மாவட்ட செயலாளர்களோ இன்னும் மற்றவர்களோ செய்திருந்தார்கள் அப்படின்னா இந்த அளவிற்கான மோசமான ஒரு நிலைமையை வதந்திகளை வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்குமா அப்படின்றது இன்னும் ரிசல்ட் வரல, ரிசல்ட் என்னவா வேணா வரலாம். இதை தாண்டி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படின்றது நடைபெற்றது. சென்னையில தேர்தல் முடிந்த உடனே கேரளா போயிட்டு வந்த உடனே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வச்சார். அடுத்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தேதியும் அறிவிச்சாங்க. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் நடந்ததா, அது நடக்குமா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. அது நடக்கல அப்படின்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுப்பார், தன்னுடைய இன்னொரு முகத்தை காட்டுவார் அப்படின்ற வர கருத்துக்கள்லாம் என்ன, அதெல்லாம் பொய்த்து போகுமா? இது எல்லாம் தாண்டி அதிமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் அதிமுக தன் தலைமையில சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பொறுமையாகவும் அதே நேரத்தில் எந்த நிர்வாகியினுடைய சங்கடப்படுத்தாமையும் யாரையும் குறை சொல்லாமையும் தட்டி கொடுத்து வேலை வாங்கணுன்ற எண்ணத்துல போகிறாரோ அப்படின்ற மாதிரியான பார்வை முன்வைக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்கு. இந்த காணொலி பற்றின உங்களுடைய தகவலை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.